Personal finance அப்படிங்கிறத பற்றி நிறையவே பேசியிருக்கோம். நம்ம குடும்பத்தில் ஒரு முதியவர் இருக்காங்க அப்படின்னா அந்த முதியவர்களுக்கு தேவையான ஹெல்த், அவங்களுக்கான பிரச்சனை, அதுக்கான இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறையவே பேசியிருக்கோம்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் சில நபர்களை தெரியும், இல்லை நாமளே கூட இருக்கலாம். காலையிலேருந்து நைட்டு வரை வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்தா நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை நம்ம வீட்டில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை வந்தாலோ அவ்வளோ வருடங்கள் நம்ம கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி சேர்த்து வச்ச பணத்தை எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் முதியவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஸோ முதியவர்களுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ரொம்பவே குறைந்த செலவில் நல்ல ஒரு நிறுவனத்திடம் நல்ல ஒரு இன்சூரன்ஸ் எடுப்பது எப்படி? நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நிறுவனம் அப்படிங்கிறது இல்லை, உங்களுடைய கன்சிடரேஷன், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைத்த பிறகு ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்முடைய அப்பா அம்மாவுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு எடுப்பது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலி குரூப் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குது அப்படின்னா அதில் கண்ணை மூடிட்டு இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishaத்தின் வணக்கங்கள். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் சேவ் பண்ணி வைப்போம். நம்ம ஏன் சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வரலாம். நம்ம சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்காகத்தான் அப்படிங்கிறதான் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது. இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபாயை நம்ம சேவ் பண்ணோம்னா நாளைக்கு நமக்கு ஏதாவது செலவுகள் வரும்போது அந்த ஆயிரம் ரூபாய் கை கொடுக்கும். இல்லை நாளைக்கு நம்ம ஒரு ப்ராடக்டை வாங்குறதுக்கோ நாளைக்கு நம்ம ட்ரீம் ஹவுஸை வாங்குறதுக்கோ அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சம் பணமாக நம்ம சேவ் பண்ணி வைப்போம். ஒட்டுமொத்தமாக ஒரு சேவிங்ஸ் எப்போது இல்லாமல் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தருணங்களில் தான். ஒன்று, நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெரிய இழப்புகள் வரும்போது அந்த சேவிங்ஸ் இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, நம்ம குடும்பத்தில் ஹெல்த் அப்படிங்கிறது யாருக்காவது ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க, ஒரு வாரத்தை அவங்கள ஒரு வாரம் அவங்கள ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்கணும், இல்லை ஒரு மேஜர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சது. நம்ம கையில் இருக்கக்கூடிய சேவிங்ஸும் கரைஞ்சிரும், ஒட்டுமொத்தமாக நம்ம கடனும் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ குறைஞ்ச செலவில் ரொம்ப நல்ல ஒரு நிறுவனத்திடம் நமக்கு தேவையான குறைஞ்ச ப்ரீமியம் கொடுத்து அதிகமாக டெஸ்ட் இல்லாமல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஆபத்தான நிலைமையிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். இதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட், ஆனால் இதை ஒரு சூப்பரான உண்மையான ஒரு தருணமாக நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் இதுதான் உங்களுடைய லைஃப் சேஞ்சிங்காக இருக்க போகுது. நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, யங்கா இருக்கக்கூடிய நான் ஏன் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதும், மேஜராக ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு இருக்கக்கூடிய நம்முடைய அப்பா அம்மாவுக்கு ஏன் ஹெல்த் இன்சூரன்ஸ் மஸ்ட்டாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் உள்ள கேள்விக்கு வரலாம். யங்கா இருக்கக்கூடிய நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனால ஒருவேளை ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ ரூபாய் நான் ப்ரீமியம் கட்டுறேன், ஆனால் அந்த ஒரு வருஷம் நான் அட்மிட்டே ஆக மாட்டேன், அப்போ நான் எனக்கு நோய் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது நினைப்போமான்னு கேட்டால் இல்லை. ஸோ இங்கே நோய் வந்தாலும் வரலனாலும் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு ப்ரீமியத்தை நம்ம கட்டிட்டு இருக்கோம். அப்போ தேவையில்லாத ஒரு வீண் செலவு தானே விக்கி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியம் ஒன்பதனாயிரம் ரூபாயாக இருக்கும். நம்முடைய ஃபேமிலியில் நாலு பேருக்கும் சேர்ந்து அந்த ரூபாய் நம்ம ப்ரீமியமாக கட்டுறோம்.
பத்து வருடங்கள் கட்டியிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் ப்ரீமியமாக கட்டியிருப்பீங்க. ஆனால் இந்த பத்து வருடத்தில் ஏதாவது ஒரு வருடத்தில் திடீர்னு நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒரு லட்சம் ரூபாயா இருக்காது. அதுவும் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க. ஒரு லட்ச ரூபாயில் முடிஞ்சிருன்னு சொல்லி ஒரு வாரம் நம்ம ஹாஸ்பிட்டலில் தங்கி வெளியில் வந்தாலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று லட்சம் ரூபா நம்ம கையில இருந்து போயிடும். ஸோ அந்த ப்ரீமியம் கட்டினதுக்கு நமக்கு தகுந்தது மாதிரியான நல்ல இன்சூரன்ஸ் எடுத்திருந்தோம்னா அந்த தொகை நம்முடைய சேவிங்ஸாகவே இருந்திருக்கும் அல்லவா? இன்னொரு கேள்வி, நார்மலாக இல்லைப்பா எனக்கெல்லாம் செலவே இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா இந்தியாவினுடைய நேஷனல் சாம்பிள் சர்வே இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ஒரு கணக்கை வெளியிடுகிறார்கள். அந்த நேரத்தில் சராசரியாக ஒரு இந்தியர், அது ஆண் பெண் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சராசரியாக ஒரு இந்தியர் அர்பன் ஏரியாவில் ஒரு வருடத்திற்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ செலவழிக்கிறாங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான ரூபாய். அதே இது நீங்கள் ரூரல் ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான ரூபாயை ஒரு வருடத்தில் நாம் செலவழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். கண்ணை மூடிட்டு கடைசி வருஷத்தில் உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மா நீங்கள் உங்களுடைய சகோதரன் இப்படி இருக்கீங்கன்னா ஒரு வருடத்தில் உங்களுக்கு இந்த மெடிக்கலுக்கான செலவு என்ன அப்படிங்கிறதும், சப்போஸ் உங்களுடைய ஃபேமிலியில் ஏதோ ஒரு குடும்பம், உங்கள் பெரியப்பா வீட்டோ சித்தப்பா வீட்டோ ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு மேஜரான ஒரு ஆக்சிடென்ட் இல்லாட்டி மேஜரான ஒரு டிசீஸ் வந்தனால அவங்களுக்கு ஏற்பட்ட செலவு அப்படிங்கிறதையும் கொஞ்சமாக கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. நான் சொல்றதுக்கான உண்மைத்தன்மை உங்களுக்கு புரிய வரும். ஆவரேஜாக முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றதும், ரூரல் ஏரியாவில் இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான ரூபாய் அப்படின்னு சொல்றதும், ஒவ்வொரு இந்தியனும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுனால செலவு பண்றாங்க அப்படிங்கிறது பெரிய தொகையா இல்லையா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எவ்வளோ பேரால தினசரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே கியூ நின்று அவ்வளோ பெரிய விஷயங்கள் இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்களை அப்படியே தாண்டி நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிறது இங்கே நம்ம யோசிக்கணும். வேற வழியே இல்லாமல் நிறைய பேர் மறுபடியும் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத தேடி போவோம். நம்முடைய சொசைட்டியில் அந்த மாதிரியான ஒரு கன்சிடரேஷன் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, அப்படின்னா ஹெல்த்துக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாட்டி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தேவையா? ஆல்ரெடி நான் சொன்னேன், சேவிங்ஸ் ஏன் நம்ம பண்ணுறோம், இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுறதுக்கு. ஹெல்த் இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்குது, அது தெரியுமா? இன்றைக்கி நம்ம ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆப்ரேஷனை செய்கிறோம் அப்படின்னா அடுத்த வருடத்தில் இந்தியாவில் அதை செய்வதற்கு ஒருவேளை ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாயாக இருக்கும். ஆசிய நாடுகள்லேயே அதிகமாக ஹெல்த் இன்ஃப்ளேஷன் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அடுத்த வருடத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜாவது என்ன இருக்குமா, ஹெல்த் இன்ஃப்ளேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு லட்ச ரூபானா அடுத்த வருஷம் அதே ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். அப்போ இந்த இன்ஃப்ளேஷனை நாம் எப்படி டேக்கிள் பண்ண போகிறோம்? இந்த இன்ஃப்ளேஷன் இல்லாட்டி இந்த ஒரு மருத்துவ செலவுலேருந்து நம்ம குடும்ப சேவிங்ஸை நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொன்னேன். அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி நிறையவே தெரிந்திருக்க வேண்டும். டிபி ட்ரூப்ஸுக்கு நிறையவே தெரியும், நிறையவே அட்வர்டைஸ்மெண்ட்டாக நிறையவே வீடியோக்களில் இதை நான் சொல்லியிருக்கேன்.
மறுபடியும் ஒரு சான்ஸ், டெஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது. உங்களுடைய டீட்டெயில்ஸ், நீங்கள் யாருக்காக ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்க, அவங்களுடைய ஏஜ் என்ன, குறிப்பாக வயசானவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் உடனடியாக தேவை அப்படிங்கிறதெல்லாம் நான் பின்னாடி சொல்ல போகிறேன். அவங்க ஏஜ் என்ன, அவங்களுக்கு இதுவரையிலும் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற உண்மையான தரவுகளை கொடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக எந்த இன்சூரன்ஸை எப்படி எடுக்கலாம், அதுக்கு எவ்வளோ ப்ரீமியம், என்னென்ன விஷயங்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு இன்சூரன்ஸை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். நான் முதலே சொன்ன மாதிரி நான் நல்ல பலமாக இருக்கேன், எனக்கெல்லாம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லை, ஹெல்த்துக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னால் காருக்கு எதுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, உங்களுடைய பைக்குக்கு எதுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க? சட்டப்படி அது இருக்கிறதுனால நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விட எப்போ வேண்டுமானாலும் காரோ பைக்கோ சின்னதாக தட்டலாம், ஒரு ஆக்சிடென்ட் வரலாம், அந்த நேரத்தில் நம்முடைய கையிலேருந்து அந்த பணம் பிடிக்காமல் இருக்கு, இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான். எங்க காருக்கு பைக்குக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க, நமக்கு உயிர் வாழ்வதற்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய உடல், நம்முடைய உடம்பு. அந்த உடம்புக்கு ஒரு இன்சூரன்ஸ் தேவையா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. நம்முடைய லைஃப் ஸ்டைல் டிசீஸாக இருக்கட்டும், நம்முடைய சாப்பாடாக இருக்கட்டும், இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நம்முடைய சூழ்நிலையாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்முடைய உடல் நலத்தை ரொம்ப பெரிய அளவில் தீங்காக மாற்றி வருகிறது. அப்போ இந்த நேரத்தில் நமக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் தான் இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது. இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், கண்டிப்பாக என்னால் எதுவுமே நான் ஒரு வருஷத்துக்கு அடைக்கலை, அடுத்த வருஷம் அடைக்கலை அப்படின்னு சொல்லி நாம் அதை பற்றி வரி பண்ணாமல், ஓகே நம்ம ப்ரொடெக்ஷன், நம்ம ஒரு ப்ரொடெக்டட் ஃபீல்டில் இருக்கோம், நாம் இவ்வளோ இப்படி வந்துச்சுன்னா நம்முடைய எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது காலி ஆகாது, இது எல்லாமே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டையும் தரும். இந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால அடுத்தடுத்த முயற்சிகளை நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். அப்படி இல்லையா இந்த முயற்சிகளை நம்மளால் எடுக்கவே முடியாது, எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்போம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்னதான் ஹெல்த்தை பற்றிலாம் நாம் பேசினாலும் இந்தியாவில் நாற்பது கோடி மனிதர்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதுலாம் இல்லவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால தான் கவர்மெண்டே சில ஸ்கீமெல்லாம் கொண்டு வராங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதோ சில நபர்களுக்கு இல்லாட்டி நம்முடைய அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணும்னு சொல்கிற விக்கி அப்படின்னு கேட்டால், முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிற நமக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அதிகமாக தேவை இருக்காது. ஆனால் வயசானவங்களுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வயசில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலை தேடி செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, இல்லைன்னு மறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நபர்களுக்கான அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படிங்கிறதையும் இல்லாட்டி அதுக்கான அந்த டெஸ்ட் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டமாக இருக்கிறது எல்லாத்தையுமே சுலபமாக மாற்றுறதுக்கு தான் கீழே இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பல நிறுவனங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது தான் எது உங்களுக்கானது, எந்த இடத்துல ப்ரீமியம் கம்மியாக இருக்குது, எந்த இடத்துல நல்ல நல்ல ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். டயபெட்டிஸ் இருக்குது, பிபி இருக்குது, இதெல்லாம் ஒரு இப்படிலாம் இருந்தால் எனக்கு இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு எடுக்க முடியுமான்னு கேட்டால் எஸ், இப்போ முடியும்.
இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இருக்கிற டிசீஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ப்ரீமியம் அதிகமாக இருக்கே அதனால் நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் அதை விட கூடுதலாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நம்ம யாரை கூப்பிடுவோம்? நம்முடைய ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுவோம், ஏஜெண்ட்டை கூப்பிடுவோம். அவங்க என்ன செய்வாங்க, ஏ அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி செமையாக சொல்லுவாங்க. காரணம், அந்த ஏ அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை பற்றி தான் நம்முடைய ஃப்ரெண்ட் அந்த ஏஜென்ட்டுக்கு தெரியும். நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ அப்படிங்கிற அந்த ஒரு நிறுவனத்தின் அந்த ஒரு இன்சூரன்ஸை மட்டும் பற்றி தெரிந்து கொள்ளவே கூடாது. நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்ட பிறகு யார்கிட்டயாவது ஒரு ஐடியா கேட்கணும். இல்லை நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் உங்களுடைய நாலேஜை வளர்த்து கொள்ள வேண்டும். நிறைய கேள்விகள் கேட்கணும். இப்போ இந்த பாலிசி பசார்லலாம் நான் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கால் வரும். அந்த கால் வந்த உடனே உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. அந்த கேள்விகள் தமிழ்லேயே கேட்பாங்க, தமிழ்லேயே நீங்களும் பதில் சொல்லலாம். எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிந்த பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், நல்ல ஒரு இன்சூரன்ஸை எடுக்கலாம். கேள்விகளே இல்லாமல் இதுதான் நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லி இது கெட்டதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இது மட்டும்தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ப்ராடக்டை மட்டும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை மட்டுமே நம்பி எடுத்துட்டோம்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத பழைய வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எல்லா ப்ராடக்டை பற்றியும் எல்லா நிறுவனங்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கும் அப்படி தெரிந்து கொண்ட பிறகு ஒரு இன்சூரன்ஸ் எடுப்பதற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஆன்லைனில் இந்த மாதிரியான இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆஃபர்ஸ் மட்டும் இல்லை, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்மியாக ப்ரீமியம்லாம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஒரு காலகட்டம் இருந்துச்சுல, ஆன்லைனில் நம்ம ஃபுட்டு வாங்கினா அது நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிற காலகட்டம் போய் இன்றைக்கி ஆன்லைனில் தான் நம்ம ஃபுட்டு வாங்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டினுடைய விலை ரொம்பவே கம்மியாக இருக்கும், அதே இது ஆஃப்லைனில் நம்ம மார்க்கெட்டில் போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்ல. அந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக பக்காவானதா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்துவதற்கு நேரடியாக நீங்கள் அந்தந்த நிறுவனத்திடம் இருந்து தான் வாங்க போகிறீங்க. சரி, இல்லை செட்டில்மெண்ட்லாம் வரும்போது நான் திடீர்னு ஏதாவது ஏஜென்ட்டு தான் நான் உங்களை கூப்பிடுவேன், ஆனால் இந்த மாதிரி ஆன்லைன்லாம் வாங்கிட்டேன்னா பாலிசி பசார் போன்ற நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்க, உங்களுக்காக டெடிகேட்டட் ஒரு மேனேஜர் அப்படிங்கிறத தருவாங்க. நீங்கள் கேள்வி கேட்கும்போது முப்பது நிமிஷத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு சைட்டுக்கு வர முடியுமான்னு சொல்லி கேளுங்க. நிறைய கேள்விகள், ஏன்னா நம்முடைய உரிமை தானே, நம்ம காசு கொடுத்து நம்ம ப்ரீமியம் செலுத்தி நம்முடைய ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கும்போது அதற்கான கேள்விகளும் அதற்கான பதிலையும் யார் அவங்க சொல்லி ஆகணும், நம்ம எந்த இன்சூரன்ஸை நம்பி எடுக்கிறோமோ அவங்க சொல்லி தான் ஆகணும். சரிப்பா, கீழே இருக்கக்கூடிய லிங்கை வச்சு நான் எல்லாமே படிச்சுட்டேன். இதில் என்னென்ன கவனிக்கணும், அதுவும் குறிப்பாக முதியவர்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கும்போது என்னென்ன கவனிக்கணும். முதல் விஷயம், நல்ல கம்பெனி, செட்டில்மெண்ட் ரேஷியோ, இதை ரெண்டையும் பார்க்கணும். நல்ல கம்பெனி மேக்ஸிமம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டலையும் டைஅப்பாக இருப்பாங்க.
செட்டில்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லும்போது நூறு பேர் அவங்க செட்டில்மெண்ட் கிளைமுக்காக வரும்போது தொண்ணூற்றி ஏழு பேருக்கு அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு வேளை கிளைம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த செட்டில்மெண்ட் ரேஷியோ தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கம்பெனியும் நல்லா இருக்கக்கூடிய கம்பெனி, நிறைய நெட்வொர்க் இருக்கக்கூடிய கம்பெனிலையும் நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறது உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக கேஷ்லெஸ் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம போய் நம்ம போகிறதுலேருந்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆகுறது வரைக்கும் இன்சூரன்ஸை என்ன செஞ்சிருவாங்க, அந்த நிறுவனமே எல்லாமே பே பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான நிறுவனங்கள் இப்போ நிறையவே இருக்குது. அது இல்லாமல் பணத்தை நம்ம முதல்ல செலுத்தி அந்த பில்லெல்லாம் வாங்கி மறுபடியும் இந்த பில்லை கொடுத்தாதான் உங்களுக்கு கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களும் இருக்காங்க. இங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம இப்போ கேஷ்லெஸ்ஸாக போகிறதுனால நம்ம எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸும் கேஷ்லெஸ்ஸாக அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக கோபே தான். கோபேனா என்ன? எண்பது சதவீதம் கம்பெனி கட்டும்பா, இருபது சதவீதம் நீ கட்டணும். ஒரு லட்ச ரூபா ஆப்ரேஷனா எண்பதாயிரம் ரூபா கம்பெனி கட்டுவாங்க, இருபதாயிரம் ரூபா நீ கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோபே அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் ப்ரீமியம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். நான் ஏன்னா நம்ம ஒரு இருபது பர்சன்டேஜ் கொடுக்குறோம்ல, அதனால் ப்ரீமியம் கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க. கோபேயே இல்லாத இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோபே அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ், எந்தெந்த டிசீஸுக்கு எவ்வளவு கோபேமெண்ட் அப்படிங்கிறது இருக்குது, ரூம் கேப்பிங் இருக்கா, இல்லை ரூமில் ஒரு நம்முடைய ப்ரீமியம் இருக்கும், நம்முடைய ஒட்டுமொத்தமான ஒரு தொகை இருக்கும்ல. பத்து லட்ச ரூபாய்க்கு இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்னா அதில் ஒரு பர்சன்டேஜ் தான் நம்முடைய ரூம் ரெண்டாக எடுக்க முடியும் டெய்லி. அந்த மாதிரிலாம் கண்டிஷன் இருக்கா, இல்லை நான் எந்த ரூமை வேணாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அல்லவா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஸோ ரூம் கேப் இருந்தது அப்படின்னா அங்கே ஒரு கிளாஸ் வைக்கிறான் நம்மளை ஏதோ பிளாக் பண்ணுறதுக்கு. அப்போ ரூம் கேப் இல்லாமல் கோபேமெண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக காம்ப்ரிஹென்சிவா அப்படிங்கிறத பாருங்கள். இந்தந்த டிசீஸ் இதில் சேராதுப்பா, இந்த டிசீஸ் இந்த இன்சூரன்ஸ்குள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பா அம்மாவுக்காக நம்ம எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸில் எந்த டிசீஸ் எப்போ வரும், யாருக்கு எந்த டிசீஸ் இப்போ வருமா வராதா அப்படிங்கிறது யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஓவராலாக எல்லா டிசீஸையும் கொஞ்சமாக உள்ளடக்கிய ஒரு இன்சூரன்ஸ் எடுப்பது தான் சால சிறந்தது. அடுத்ததாக இருப்பது வெயிட்டிங் பீரியட். இந்த வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ப்ரெக்னன்சிக்காக இன்றைக்கி நான் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன், மூணு மாதத்துலேயே என் ஒய்ஃபு ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க, இன்சூரன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை. இந்த இடத்துல ஒவ்வொரு இன்சூரன்ஸ் எடுக்கும் போதும் இந்த டிசீஸுக்கு இவ்வளோ வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ப்ரெக்னன்சிக்கு நீங்கள் இரண்டு வருடங்கள் எங்களுடைய அந்த நிறுவனத்திலேயே நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தால் இரண்டு வருடத்திற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரெக்னன்சி அப்படிங்கிறத கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த வெயிட்டிங் பீரியட் ஒவ்வொரு டிசீஸுக்கும் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு கம்மியாக இருக்குது, இந்த இந்த டிசீஸ் வந்துச்சுன்னா எவ்வளோ வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுடைய டீட்டெயிலான அந்த லிஸ்ட்டில் இருக்கும். ஆனால் இதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது தான் நம்முடைய கடமை. அடுத்ததாக அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலாம் இன்சூரன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் தவறு. ஐம்பதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசாக இருக்கட்டும், இல்லை என்னென்ன டிசீஸ் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாருக்குமே இப்போ இருக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நிறையவே பிளானை வச்சுருக்காங்க என்பதும். அடுத்ததாக இருக்கக்கூடியது நம்ம முதியவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒருவேளை வீட்டிலேருந்தே சில டெஸ்ட் அப்படிங்கிறத எடுப்பாங்க. அடுத்ததாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு போன பிறகு மறுபடியும் வீட்டிலேருந்துலாம் கொஞ்சம் டெஸ்ட் அப்படிங்கிறத எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டெஸ்ட்டும் உள்ளே வருதா, இந்த இன்சூரன்ஸ்குள்ளே வருதா அப்படிங்கிறத பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
சில நேரங்களில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய அப்பா அம்மாவை வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு தருணம் இருக்கும். அப்படின்னா வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் இன்சூரன்ஸ் கவர் ஆகுமா அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சொல்லும்போது எல்லாம் சொல்லி தானே ஆகணும். வீட்டிலேயே வச்சு கவர் ஆகுமா? அறுபது வயசு ஆயிடுச்சு, என்னால் நடக்க முடியும், ஆனால் நான் வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கிளைம் கிடைக்காது. நடக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், அவங்க இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பதை விட வீட்டில் இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லும்போது தான் இந்த மாதிரியான கிளைம் நமக்கு ஓகே ஆகும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ட்ரீட்மெண்ட்டுக்கு முந்தைய ஒரு பத்து நாள், ட்ரீட்மெண்ட்டுக்கு பிந்தைய ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ இந்த டைம்லையும் நமக்கு நிறைய டெஸ்ட் தேவைப்படலாம், இல்லை நிறைய இடத்துல நம்ம மெடிசின்ஸ் வாங்கியிருப்போம், எக்ஸ்ரே எடுத்திருப்போம். இது எல்லாமே நம்முடைய இன்சூரன்ஸில் வருதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ ஓவராலாக ஒரு ஃபேமிலிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதும், அதை எப்படி கம்பேர் பண்ணணும், கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்கை வச்சு எப்படி கம்பேர் பண்ணணும், அப்படி கம்பேர் பண்ணதில் என்னெல்லாம் பார்க்க வேண்டும், அப்படி பார்ப்பதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்த்துட்டோம். இது மட்டும் இல்லாமல் நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. கிட்டத்தட்ட பல நிறுவனங்களை உங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். இதெல்லாம் தெரிந்த பிறகு நம்ம ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கலாம். இது தெரியாமல் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறது வேஸ்ட்டு தான். ஸோ இதை தெரியப்படுத்த வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அதனால தான் நான் முதலே சொன்னேன், நம்ம ஃபேமிலி குரூப்புக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கும் இதை ஷேர் பண்ணலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.